சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரம் பகவானே. இப்போ இன்னும் ஆக்சுவலாக ஊருக்கு போய் ரீச் ஆகலை. ஸோ அதனால தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் போட முடியல. இருந்தாலும் நம்ம சன்னதி சார்ந்த அனைத்து செயல்பாடுகளும் தொடர்ந்து போயிட்டு தான் இப்போ இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ ஆக்சுவலாக டேரெக்டாக வயநாடுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேம்ப்ஸ், அதாவது கேம்பை ரெண்டு டைப்பாக பிரிச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா, டேரெக்டாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா இப்போ. ஸோ அவங்க இருக்கக்கூடிய கேம்ப், அதாவது தன்னோட வீடுகளை இழந்து தன்னோட உறவுகளை இழந்திருப்பாங்களோ அவங்க இருக்கக்கூடிய கேம்ப் கேம்ப்பு. தென் இன்னொரு கேம்ப் என்னென்னா, இதை தாண்டி கீழே இருக்கக்கூடிய பகுதிகளும் பாதிக்கப்படும் சொல்லிட்டு ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு ஆக்சுவலாக வீடு எல்லாமே நல்லா தான் இருக்குது, அவங்களோட வீடுகள்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பாதிப்பு அடைஞ்சிருமோ அப்படின்றதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக சிலர் தங்க வச்சுருக்காங்க இப்போ அவங்களோட கேம்ப், சரிங்களா. ஸோ நம்ம பாதிக்கப்பட்ட கேம்புகளை மட்டும் அவங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்ஸை மட்டும் பூர்த்தி பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியை நம்ம கையில் எடுத்திருக்கோம் இப்போ. ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்ஸை நம்ம கேட்டு வாங்கிட்டோம் இப்போ. என்டையர் டீட்டெயில் நமக்கு இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது இப்போ. ஸோ அதை வந்து கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே பேசிக்கான விஷயங்களே இப்போ, பேசிக்கான திங்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை ரொம்ப சீக்கிரமாக அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நம்மளோட எண்ணம். ஸோ அதனால் கண்டிப்பாக மண்டே எல்லா பொருட்களையும் கலெக்ட் பண்ணி, அண்ட் பொள்ளாச்சியிலேருந்து தான் கலெக்ட் பண்ண போகிறோம் இப்போ. பொள்ளாச்சியிலேருந்து கலெக்ட் பண்ணி, அதாவது பர்ச்சேஸ் பண்ணி பொள்ளாச்சியிலேருந்து நம்ம டேரெக்டாக வயநாடு கொண்டு போய் அந்த கேம்புகளுக்கு ஒப்படைச்சிடலான்னு பிளான் ஆகிப்போ. ஸோ மண்டே எல்லா பொருளையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் யாராவது நம்ம சன்னதி மூலமாக கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சண்டேயே லாஸ்ட்டாக லிமிட்டாக வச்சுக்கோங்க. இப்போ அதாவது நாளைக்கு நாளைக்கு நைட்டுக்குள்ளே உங்களால் முடிஞ்சது என்னவோ, உங்களால் முடிஞ்ச தொகை ஒரு ரூபாயாக இருந்தால் கூட அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். இப்போ கண்டிப்பான முறையில் அது நீங்கள் உதவி பண்ணணும்னு நினைக்கிற அந்த சுவாமிகளுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்போம் ஐயப்பா, சரிங்களா. ஸோ நாளைய டெட்லைனாக வச்சுக்கோங்க. நாளைக்கு நைட்டுக்குள்ளே உங்களால் என்ன முடியுமோ அந்த ஃபண்டை கொடுங்க. இப்போ ஒரு வேளை முடியலன்னா கூட வருத்தப்பட வேண்டாம் ஐயப்பா. ஸோ நீங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிக்கோங்க ஐயப்பா. உங்களோட அந்த ப்ரேயர்ஸ் இறைவன்கிட்ட நீங்கள் வைக்கிற வேண்டுதலே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் ஐயப்பா. ஸோ இந்த தகவலை உங்ககிட்ட தெரிவிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த பதிவு. ஸோ நாளைக்கு நைட் ஞாயிற்றுக்கிழமை நைட்டை வந்து டெட்லைனாக வச்சுக்கோங்க. நம்ம மண்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் மண்டே ஈவினிங்கே கிளம்பிடுவோம். அப்படி இல்லைன்னா டியூஸ்டே மார்னிங் கிளம்புவோம் ஐயப்பா. செவ்வாய்க்கிழமை காலையில் கிளம்பி டேரெக்டாக அங்கே போய் அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் ஐயப்பா. நல்லது பகவானே. இந்த ஜேர்னியை பற்றி என்டையர் டீட்டெயில்டான வீடியோ பதிவு போடுறேன் ஐயப்பா. ஏன்னா அதுவும் உங்களுக்கு தெரியணும். ஸோ அது இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஐயப்பா. நல்லது பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.